அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று தமிழ்நாட்டில் விடுதலைக்கு போராடிய தமிழர்களின் வரிசையில் கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்படும் வ.உ. சிதம்பரனார் அவர்களை பற்றி பார்க்க போகின்றோம். VO Chidambaram Pillai. VO Chidambaram Pillai அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடியில் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி பிறக்கின்றார். இவருடைய வ.உ.சி என்பதன் அர்த்தம் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளையாகும். பள்ளி படிப்பை முடித்த வ.உ.சி அவர்கள் சட்டப்படிப்பை திருச்சி சட்டக்கல்லூரியில் படித்தார். வ.உ.சி அவர்கள் சிறிது காலம் கிளர்க்கா ஒரு தாலுகா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருப்பார். 1895இல் வழக்கறிஞராக தனது பதவியை தொடர்கின்றார். அதே ஆண்டில் வள்ளியம்மை என்பவரை மணமுடித்தார். அதற்கு முன்பு சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று முழங்கிய பாலகங்காதர திலகரின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அவரின் சீடரானார் வ.உ.சி அவர்கள். ஏழை எளிய மக்களுக்காக இலவசமாக சட்ட உதவிகளை செய்தார். பொருளுதவி இல்லாத மக்களுக்கு அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளிலும் அவர் வாதாடினார். சென்னைக்கு சென்ற இவர் விவேகானந்தரின் சீடரான ராமகிருஷ்ணநந்தர் என்பவரை சந்தித்தார். அவருடன் நடந்த உரையாடலில் ராமகிருஷ்ணநந்தர் இவரிடம் என்ன சொல்வார் என்றால், நாட்டிற்காக நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கூறினார். அதற்கு பிறகு மகாகவி பாரதியாரை போய் பார்க்குறாரு. மகாகவி பாரதியாருடைய கொள்கையும் இவருடைய கொள்கையும் ஒத்துப்போகுது. ஸோ இருவரும் இணைந்து நம்ம பணியாற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இவரோட இணைந்து சுப்பிரமணிய சிவாவும் பயணிக்கின்றார். ஹர்சன் பிரபு அவர்கள் வங்க பிரிவினையை ஏற்பட்ட சமயத்தில் சுதேசி இயக்கத்தினுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் நிலவியது. அந்த தாக்கத்தில் ஈர்க்கப்பட்ட ஒருவரில் வ.உ.சியும் ஒருவர். சுதேசி இயக்கத்தின் கொள்கை என்னவென்றால், நம்ம நாட்டில் தயாரிக்கிற பொருளை நம்ம தான் யூஸ் பண்ணணும், ஃபாரின்லேருந்து வர பொருளை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட கொள்கை. இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையில ஓட கப்பல் வந்து பிரிட்டிஷார் ஓட்டினாங்க. அவங்களுக்கு வந்து நிறையா வருமானம் வருது. அதே மாதிரி டிக்கெட்டோட ப்ரைஸையும் அதிகமாக்குறாங்க. இதை பார்த்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் நம்மளும் வந்துட்டு கப்பல் விடணும், ஏன் நம்ம வந்து தமிழர்கள் வந்து கப்பல் ஓட்டக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அதனால் 1906 அக்டோபர் 12ஆம் தேதி சுதேசி நீராவி கப்பல் அப்படிங்கிற நிறுவனத்தை தொடங்குறாரு. இந்த நிறுவனத்திற்கு அதிகபட்ச பொருளுதவியாகவும் இந்த நிறுவனத்தினுடைய இயக்குநராகவும் இருந்தவர் பாண்டித்துரை தேவர். மதுரை தமிழ்ச்சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் இவரே. சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தின் சட்ட ஆலோசகராக சேலம் சி. விஜயராகவாச்சாரியார் அவர்கள் நியமிக்கப்படுகின்றார். கப்பல் வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு நிதி பற்றாக்குறையாக இருந்ததுனால ஃபஸ்ட்டு வந்து வாடகைக்கு நம்ம கப்பல் வாங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிடுவார் நம்ம வ.உ.சி அவர்கள். அதனால் என்ன பண்ணுவார்னா, சாவ்லர் ஸ்டீமர்ஸ் கம்பெனி அப்படிங்கிற நிறுவனத்துலேருந்து வாடகைக்கு கப்பல் எடுப்பார். ஆனால் அதுலேயுமே நிறையா பிரச்சனை வருது. சரி, இப்படி பிரச்சனை வருதே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி நம்ம புதுசாகவே வந்து கப்பல் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் மைண்டுக்கு வரும். சரி, புதுசாக கப்பல் வாங்குகிறோம், அதுக்கு எவ்வளோ வந்துட்டு பட்ஜெட்டு அப்படிங்கும்போது அது ஒரு 10 லட்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
10 லட்சம்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்ச வஉசி அவர்கள், சரி நம்ம எல்லாத்துலேயும் வந்துட்டு கலெக்ட் பண்ணலாம், கலெக்ட் பண்ணி அதை வந்துட்டு நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அதனால் 40,000 ஷேராக பிரித்து ஃபண்டு வந்து கலெக்ட் பண்ணுறாரு. கப்பல் வாங்குறதுக்காக பிரான்ஸுக்கு போகிறாரு. ஃபஸ்ட்டு என்ன கப்பல் வாங்குவாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் காலியா அப்படிங்கிற கப்பல் வாங்குவார். பின்னர் எஸ்எஸ் லாவோ அப்படிங்கிற கப்பல் வாங்குவார். இதனால பிரிட்டிஷாருக்கு 40,000 ரூபாய் நஷ்டமாச்சு. ஸோ இதை சரியாக டிக்கெட் விலை பாதியாக குறைச்சி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டிக்கெட்டே வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சுதேசி நீராவி கப்பலுக்கு எவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்த முடியுமோ அந்தளவுக்கு ஏற்படுத்துவாங்க. இதுக்கு இடையில 1908ஆம் ஆண்டு கோரல் பவள ஆலை தொழிற்சாலையோட ஸ்ட்ரைக் நடக்கும். ஏன் அந்த ஸ்ட்ரைக் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் பண்ணுற டைமிங் அதிகமாக இருக்கும், ஊதியமும் வந்து கம்மியாக இருக்கும். அதனால் வந்துட்டு வஉசியும் சுப்பிரமணிய சிவாவும் இந்த ஸ்ட்ரைக்கில் பங்கேற்பாங்க. மார்ச் 12, 1908 அன்று சுப்பிரமணிய சிவா அவர்களும் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களும் கைது செய்யப்படுறாங்க. இந்த கைது செஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஏரியாவில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸு, போலீஸ் ஸ்டேஷனு, மற்ற அலுவலகங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு கலவரமாயிருது. அதனால் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் மீதும் சுப்பிரமணிய சிவா அவர்கள் மீதும் தேச துரோக வழக்கு போடுறாங்க. இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கிறாங்க. இரட்டை ஆயுள் தண்டனைனா ஒரு ஆயுள் தண்டனை அந்த டைமில் வந்து 20 ஆண்டுகள், மொத்தம் 40 ஆண்டுகள் வந்து தண்டனை கொடுக்குறாங்க. இந்த தண்டனையை கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீதிபதி பின்குவே அப்படிங்கிற ஒருத்தர். அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, சிதம்பரனாரினுடைய பிரசங்கத்தையும் பாரதியினுடைய பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும் அப்படின்னு சொல்கிறாரு. கோவை சிறையில் வஉசி அவர்கள் அடைக்கப்பட்டார். 1908இலிருந்து 1910 வரை கோவை சிறையில் இருந்தார். அதற்கு பின்பு கேரளாவில் உள்ள கண்ணனூர் சிறைக்கு மாற்றப்பட்டார். கோவை சிறையில் இருக்கும்போது மாடு இழுக்க வேண்டிய செக்கை வஉசி அவர்களை இழுக்க வச்சிருப்பாங்க. அதை நம் நாட்டு விடுதலைக்காக இன்முகத்துடனே அவர் செய்தார். 1907ஆம் ஆண்டு சூரத் மாநாட்டில் தீவிரவாதிகள், மிதவாதிகள் என்ற இரு பிரிவுகளாக காங்கிரஸ் பிளவுபட்டிருக்கும். அப்பொழுது தமிழ்நாட்டிலிருந்து பாரதியார் அவர்களும் வஉசி அவர்களும் தான் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருப்பார்கள். வழக்கறிஞராக, இலக்கியவாதியாக, விடுதலை போராட்ட வீரராக, தலைவராக வாழ்ந்து காட்டினார் வஉசி அவர்கள். இவர் கஷ்டப்பட்டு தொடங்கிய சுதேசி நீராவி கப்பலை 1911ஆம் ஆண்டு மூட வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வந்துடும். இரட்டை ஆயுள் தண்டனையை குறைக்க இவருடைய மனைவி மீனாட்சி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். வள்ளியம்மை இறப்பிற்கு பிறகு மீனாட்சி என்பவரை வஉசி அவர்கள் திருமணம் செய்து கொண்டார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அவர் செய்த மேல்முறையீடுக்கு பின்பு 1912ஆம் ஆண்டு வஉசி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார். அவ்வாறு விடுதலையான பின்பும் அவருடைய வழக்கறிஞர் உரிமம் ரத்து செய்யப்பட்டது. நீதிபதி EH Wallace என்பவர் வஉசி அவர்கள் மீண்டும் வழக்கறிஞராக வாதாட உதவினார். அந்த உதவிக்காக தன்னுடைய கடைசி மகன் பெயரை வாலேஸ்வரன் என சூட்டினார். பாருங்க, எவ்வளோ நன்றியோடு இருந்திருக்காருன்னு பாருங்க. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னு 2000 வருடங்களுக்கு முன்பே திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த நன்றிக்கு உதாரணமாக VOC அவர்களை கூறலாம். வழக்கறிஞர் உரிமம் பெற்ற பின் கோவில்பட்டியில் வழக்கறிஞராக தம் பணியை தொடர்ந்தார் VOC அவர்கள். பின்பு சென்னை சென்று 1927ஆம் ஆண்டு காங்கிரஸில் இணைந்தார். தன் வாழ்நாளின் கடைசி காலகட்டத்தை தூத்துக்குடியிலேயே கழித்தார் VOC அவர்கள். இலக்கியவாதியாக இவர் ஆற்றிய பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவேகபானு, இந்து நேசன் ஆகிய இதழுக்கு ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெய்யறம் அப்படிங்கிற நூலை 1914ஆம் ஆண்டும், மெய்யறிவு என்ற நூலை 1915ஆம் ஆண்டும் எழுதியிருக்காரு. 1935ஆம் ஆண்டு திருக்குறளுக்கு வர்ணனையோடு இவர் உரை எழுதியிருக்காரு. இந்திய நாட்டின் விடுதலைக்காக செக்கிழுத்த VOC அவர்கள் நவம்பர் 18, 1936 அன்று இவ்வுலக வாழ்வை நீத்தார். இவர் இன்னுயிரை விட்ட நாளான நவம்பர் 18 அன்றைய நாளை தியாக திருநாளாக அனுசரிக்கின்றோம். 2011ஆம் ஆண்டு இந்திய அரசு தூத்துக்குடி துறைமுகத்திற்கு VOC துறைமுகம் என பெயர் சூட்டியது. செப்டம்பர் 5, 1972 அன்று இவருடைய நினைவாக அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடி மேலே கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என்ற வரிகளுக்கு சொந்தக்காரராக வாழ்ந்து காட்டினார் VOC அவர்கள். அடிமைப்பட்டு கிடந்த நம் மக்களை தட்டி எழுப்பி ஆங்கிலேயருக்கு எதிராக கப்பல் விட்டு நாட்டு விடுதலைக்காக செக்கிழுத்து தம் இன்னுயிரை நீத்த VOC அவர்களை பற்றி இந்த காணொளியில் பார்த்தோம். அடுத்த காணொளியில் மற்றொரு தலைவரை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பாக பார்வையாளர்களாகிய உங்களிடம் ஒரு கேள்வி. சுதேசி நீராவி கப்பலின் இயக்குநராக இருந்தவர் யார் என்பதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். மேலும் TNPSC படிக்கின்ற உங்கள் நண்பர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.